தாயுமானவன் திட்டம் விஜயகாந்தின் கனவை நிறைவேற்றியிருக்கிறார் ஸ்டாலின். பிரேமலதா நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்துக்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் தாயுமானவர் திட்டம் இன்று முதல் மு.க. ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரரின் விவரம் உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மின்னணு எடை தராசு, EPOS இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் கூடிய மூடிய வாகனத்தில் குடிமைப் பொருட்கள் பாதுகாப்பு தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பர். இந்த நிலையில் இதுகுறித்து பேசியிருக்கும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth, தமிழக அரசின் தாயுமானவன் திட்டம் விஜயகாந்திற்கு கிடைத்த வெற்றி என்று கூறியுள்ளார். வீடு தேடி ரேஷன் பொருள்கள் என்ற vijayakanth கனவின் முதல் கட்டத்தை முதல்வர் நிறைவேற்றியுள்ளார். தாயுமானவன் திட்டத்தை தொடங்கிய முதல்வருக்கு நன்றி என பாராட்டி பேசியிருக்கிறார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.